السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد. قال الله تعالى في محكم القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولقد آتيناك سبعا من المثاني والقرآن العظيم. وقال نبينا وحبيبنا محمد رسول الله صلى الله عليه وسلم: والله لا تدخلوا الجنة حتى تؤمنوا ولا تؤمنوا حتى تحابوا، أفلا أخبركم بشيء إذا فعلتموه تحاببتم، أفشوا السلام بينكم، أو كما قال عليه الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. உயிருக்கும் உயிரான உயிரினும் மேலானர் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. சஹாபாக்கள், தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக நம்மை ஈன்றெடுத்த பெற்றோர்கள், வாழ்ந்தும் மறைந்தும் இருக்கும் அனைத்து நல்லுள்ளங்கள், மார்க்க கல்வி, உலக கல்வி, பயனுள்ள கல்விக்கு காரணமாய் இருந்த உஸ்தாது பெருமக்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் கருணையும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. இந்த ஷாபான் மாதத்தில் நன்மைக்குரிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அல்லாஹ் பிழை பொறுத்து ஒட்டுமொத்தமாக நம்முடைய அமல்களை உயர்த்தி கபூல் செய்வானாக. எதிர்வரும் ரமலானை அல்லாஹ் அடையச் செய்திடுவானாக. சிறப்பிற்குரிய ரமலானினுடைய வருகையை பற்றிய கடந்த வார ஜும்ஆவிலே முக்கியமான அமல்களின் தயாரிப்பு நிலைகளை பற்றி சில சிந்தனைக்குரிய கருத்துக்களையும் அதை நம்முடைய வாழ்க்கையில் அமல் செய்யக்கூடிய தௌஃபிக்கையும் பகிர்ந்து துஆ செய்து அடுத்த ஜும்ஆவிலே இப்பொழுது இந்த ரமலான் மாதம் எதிர்வரக்கூடிய இந்த மாதத்தை எவ்வளவு சிறப்பான மாதம் என்பதை விளங்கியதோடு அதிலே நாம் செய்ய வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களும் மகத்தான செயல்களாக அமைவதற்கு எதையெல்லாம் நம் வாழ்நாளிலே மகத்தான செயல்களாக நினைத்திருக்கிறோமோ அத்தனையும் செய்வதற்கான தகுதியான ஒரு மாதமாக இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானை நாம் அமைப்போமாக. அல்லாஹ் அதற்கு உதவி செய்து தருவானாக. பொதுவா இபாதத் என்பது நான்கு வகையான இபாதத் இருக்கிறது.
இபாதத்தை நான்கு வகையாக முஃபக்கிஹிகள் சொல்வார்கள். அல்லாஹ்விற்கு வணக்கம் செய்யும் இபாதத்துகளில் இபாதத்து பதனியா என்று சொல்வார்கள். உடல் சார்ந்த இபாதத்துகள், அது உடலின் மூலமாக செய்யக்கூடிய இபாதத்துகள். உதாரணத்திற்கு நோன்பை சொல்லலாம், ஹஜ்ஜை சொல்லலாம், தொழுகையை சொல்லலாம், சஜிதாக்களை சொல்லலாம், ஒருவருக்காக உதவி செய்வதை சொல்லலாம். இபாதத்துகள் உடல் ரீதியாக எதையெல்லாம் மெனக்கிட்டு செய்கிறோமோ அது ஒரு வகை. இரண்டாம் ஒரு இபாதத் இருக்கிறது, இபாதாத்துல் கௌலியா என்று சொல்வார்கள், வாயால் சொல்லக்கூடிய இபாதத். உதாரணத்திற்கு ஒரு இமாமினுடைய ஹுதுபா, நாம் செய்யக்கூடிய நல்ல நசீஹத்துகள், நம் வாயிலிருந்து வரக்கூடிய திலாவத்தில் குர்ஆன், குர்ஆன் ஓதுதல், நம்மளுடைய வாயில் வரக்கூடிய தஸ்பீஹ், தஹ்லீல், தக்பீர், தல்பியா, எதுவெல்லாம் வாயிலிருந்து வருகிறதோ அத்தனையும் இபாதத். இது சொல்லால் சார்ந்த இபாதத்துகள். மூன்றாம் ஒரு வகை இருக்கிறது, இபாதாத்துல் மாலியா என்று சொல்வார்கள். இபாதத்துல் மாலியா பொருளாதாரம் மூலியமாக மட்டுமே இபாதத் செய்ய முடியும். இஹ்சான், அந்த இபாதத்தில் நிறைய உபகாரங்கள் வரும். சதகா, ஜகாத், இவைகள் எல்லாம் பொருட்களின் மூலமாக இபாதத்துகள். இது எல்லாருக்குமே அந்த நசீபு வருவதல்ல. ஹஜ்ஜை பற்றி பேசும் பொழுது சொல்வார்கள், ஹஜ்ஜி என்பது உடல் சார்ந்த இபாதத்தும் பொருள் சார்ந்த இபாதத்தும் என்று சொல்வார்கள். பணமும் இருக்க வேண்டும், ஆரோக்கியமும் இருக்க வேண்டும். ரெண்டும் இருந்தால் அந்த இபாதத்தை செய்யலாம். தொழுகைக்கு பணம் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை, உடல் ஆரோக்கியம் இருந்தால் போதும். உடல் ஆரோக்கியமோ மருந்தோ அவர் செய்யக்கூடிய இபாதத்துகள் தொழுகைக்கு வந்துவிடும். அதே மாதிரி சொல்லுக்கு பணம் தேவையில்லை. நான்காவது ஒரு இபாதத் இருக்கிறது, இபாதத்துன் கல்பியா, கல்பு ரீதியாக இபாதத் செய்வது. கல்பு ரீதியாக என்ன இபாதத் என்றால், இறைவனை பயப்படுவதும் இறைவன் தருவான் என்ற ஆறுதல், அதாவது நம்பிக்கையை ஊர்ஜிதப்படுத்தி கல்விலே உறுதியோடு இருப்பது என்பது கல்புடைய இபாதத். ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த கல்புடைய இபாதத் என்பது எல்லா இபாதத்தையும் சார்ந்தே வரும். ஏனென்றால் எல்லா இபாதத்தினுடைய முதல் வரியே நீயத்து தான். நீயத்து சரியாக இருந்தால் அந்த இபாதத்து முழுமை பெறும். அந்த இபாதத்தில் குறை இருந்தால் அல்லாஹ் மன்னித்து விடுவான். கல்புடைய இபாதத் என்பது ரொம்ப முக்கியம். இப்படி நான்கு இபாதத்துகள் இருக்கிறது. இந்த நான்கையும் ஒவ்வொரு தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு மனிதனும் சில காலங்களுக்கு செய்வான். உதாரணத்துக்கு தொழுகை, எல்லா காலங்களிலும் நிலையாக தொழக்கூடிய தொழுகைகள். அந்த தொழுகையை தொழக்கூடிய ஒருவர் ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய நசீப் அவருக்கு இருக்காது. தொழுகுவார் அந்த காலங்களில். ஹஜ்ஜி என்பது ஹஜ்ஜுடைய காலங்களில் செய்வார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நான்கு இபாதத்துகளையும் ஒன்றிணைந்து ஒரு இடத்திலே நமக்கு குறிப்பிட்டு ஒரு மாதத்திலே கொடுத்திருக்கிறார்கள் என்றால் இந்த ரமலானை சொல்லலாம் பெருமக்களே, ரமலானை சொல்லலாம். உடல் ரீதியான, சொல் ரீதியான, வாய் மொழிகளால் திலாவத்தில் குர்ஆனாக, உள்ளத்தின் ரீதியாக, பொருளாதார ரீதியாக அத்தனையும் இங்கே இபாதத். ஒரு கேள்வி வரும், முஃபஸ்ஸீர்கள் சொல்கிறார்கள், ஹஜ்ஜி செய்ய முடியாது இல்லையா ரமலானில? ரமலானில ஹஜ்ஜி செய்ய முடியாது. என்னவோ அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானின் மகத்துவத்தை விளங்குவதற்காக இந்த உம்மத்திற்கு சொன்னார்களோ, ரமலானின் உள் யார் உம்ரா செய்கிறாரோ அவர் என்னோடு ஹஜ்ஜி செய்ததின் போலவராவார் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உகந்த ஒரு பெரும் நன்மையின் கொடையை ரசூலினுடைய வாயிலிருந்து ரமலானிற்காக வரக்கூடிய வார்த்தைகள் அனைத்தும் பிரம்மாண்டமான அமல்கள் பெருமக்கள், பிரம்மாண்டமானவைகள். ரமலானிற்கு என்று ஒரு பிரம்மாண்டம் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானை அறிமுகப்படுத்தும் பொழுது இந்த உம்மத்துக்கு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஷஹ்ருன் அதீமுன், மகத்தான மாதம் என்று அறிமுகம் பண்ணாங்க. இந்த ரமலானுக்கு நிறைய அர்த்தம் இருக்கு, இந்த மாசத்துக்கு நிறைய பெயர் இருக்கு. இந்த மாசத்துக்கு ஷஹருல் குர்ஆன் சொல்லுவாங்க, குர்ஆனின் மாசம் சொல்லுவாங்க. இந்த மாசத்துக்கு ஷஹருல் இஸ்திக்ஃபார், தௌபாவினுடைய மாசம் என்று இந்த மாசத்திற்கு சொல்வார்கள். இந்த மாசத்திற்கு ஷஹருல் கரம், கொடை கொடுக்கக்கூடிய மாதம் என்று இந்த மாதத்திற்கு சொல்வார்கள். ஷஹருல் ஜூத், ஷஹருல் ஈமான், ஈமானுடைய மாதம் என்று சொல்வார்கள். குறிப்பாக இந்த மாதத்திற்கு ஷஹரு சிலத்துல் அர்ஹாம், உறவுகளை நேசிக்கின்ற, பிரிந்திருக்கிற உறவுகளை சேர்த்து அரவணைக்கக்கூடிய மாதம் என்று இந்த மாதத்திற்கு பல்வேறு பெயர்கள் இருந்தாலும் ரசூலுடைய வாயிலிருந்து இந்த மாதத்தை அறிமுகப்படுத்தும் பொழுது ஷஹருன் அதீம், மகத்தான மாதம் என்று அறிவிக்கிறார்கள். ஏன் ஷஹருன் அதீம்? அதீம் என்றால் என்ன? ரமலானை குறித்து இப்ப நான் பேசவில்லை, ரமலானினுடைய அந்தஸ்தை குறித்து பேசுகிறேன். ரமலானிலே நாம் எதை செய்ய வேண்டும் என்பதை குறித்து பேசுகிறேன். ரமலானினுடைய மகத்துவத்தை தெரிவதற்காக பேசுகிறேன். எந்த மாதத்திற்கும் ஷஹருன் அலீம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவில்லை. ஆயத்துல் குர்சி உங்கள் எல்லோருக்கும் தெரியும். சிறந்த சூரா அது, சிறந்த ஆயத்துகள் அது. ஆயத்துல் குர்சியினுடைய நன்மை ஏராளம் ஏராளம் பெருமக்களே. ஒவ்வொரு ஃபர்து தொழுகைக்கு பின்னால் தொடர்ந்து விடையிடாமல் ஆயத்துல் குர்சி ஓதுபவர்களுக்கு சுவனம் உண்டு என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஜின்கள் ஷைத்தான்களுடைய முசீபத்துகளிலிருந்து பாதுகாக்கப்படுவதற்கு ஆயத்துல் குர்சியை ஓதுங்கள் என்றார்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணேறுகள், திடீர் பயங்கள் இது போன்றவர்களுக்கு துஆவாக ஆயத்துல் குர்சியை ஓதுங்கள். அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அல் ஹய்யுல் கய்யூம் என்று துவங்கும். அது முடியும் பொழுது அல்லாஹ் தன்னை எப்படி முடிப்பான் தெரியுமா? வஹுவல் அலியுல் அதீம் என்று முடிப்பான்.
ஆயத்துல் குர்சியை முடிக்கும் பொழுது வஹுவல் அலியுல் அஸீம், மகத்தான உயர்வானவன் அந்த அல்லாஹ் என்று முடிப்பான். அல்லாஹ் தன்னுடைய பெருமையின் உச்சத்திற்கு அவன் பயன்படுத்தக்கூடிய பெயர் அல் அலீம் என்ற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். கண்மணி ரசூலினுடைய குணத்திற்கு ஈடாக இந்த உலகத்தில் எந்த குணமும் கிடையாது. எங்கேயாவது இருக்கிறதா? யாராவது நம்மை அழைக்கும் பொழுது வாருங்கள் என்று அழைத்தால் இந்த வருகிறேன், வெயிட் பண்ண சொல்லு என்று சொல்லுவோம். யாரு கூப்பிட்டார் என்று கேட்போம். யார் ஏன் பெயரை கொண்டு கூப்பிடுறது என்று கேட்போம். ஆயிஷா சித்திகார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், திருமதியிலே பைஹக்கிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், குல்லமா தஆ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின் ஜனாபிபிக்கும் வ தராஜுஃபிக்கும் ஃபில் ஹுஜ்ரா, தாங்கள் இருக்கும் அறையில் இருந்து வெளியே இருக்கிற புறமோ, தாங்கள் இருக்கும் இடத்திலிருந்து தூரத்தில் இருந்தோ, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே என்றோ முஹம்மது என்றோ ரசூலை யாராவது அழைத்தால் யார் என்று கேட்ட மாட்டார்கள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணிவன்போடு எளிமையோடு இருந்து லப்பைக், இதோ வர்றேன் என்று சொல்வார்கள். இதுதான் அவர்களுடைய பதில். இதோ வர்றேன், அவ்வளவுதான். வெயிட் பண்ணுங்க, யாரு எவரு? ஈருலக தலைவனுடைய எளிமை. உலகத்தில் இவர்களை விட ஒரு மிகப்பெரிய குணத்தை எதையுமே சொல்லிட முடியாது. அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா குர்ஆனிலே அந்த குணத்திற்கு என்ன பெயர் வைக்கலாம் என்று பார்த்தால் ஆக உச்சமாக அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறது, வ இன்னக லஅலா குலுகின் அதீம் என்று அல்லாஹ் சொல்கிறான். நபியே, நீங்கள் ஒரு மகத்தான குணத்திலே இருக்கிறீர்கள். இந்த குணத்திற்கு நிகர் யாரும் இல்லை. அல்லாஹ்விற்கு நிகரான உயர்வு யாரும் இல்லை. அதீம் என்பதற்கு பொருள் ஷஹரு ரமலான், ரமலான் என்ற மாதத்தினுடைய அதீம், அந்த மாதத்திற்கு நிகர் வேறு மாதம் இல்லை. இது எல்லாம் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். குர்ஆனும் நமக்கு ஹதீஸ்களும் நமக்கு சொல்லித் தரக்கூடிய வார்த்தைகள் இவர்கள். அதனாலதான் முஜத்திதுல் பசானி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ரமலானையும் ரமலான் அல்லாத மாதத்தையும் ஒப்பிட்டு நமக்கு ஒரு விஷயத்தை சொல்வார்கள். ரமலானிலே நீங்கள் எந்த அமல்களை கொஞ்சோண்டு செய்தாலும், கடல் துளி அளவு நீங்கள் செய்தாலும் கடலளவு நன்மைகளை கொண்டு வரக்கூடிய மாதம் ரமலான். ஆனால் ரமலான் அல்லாத மாதங்களில் நீங்கள் செய்யும் அமல்கள் எதுவென்றாலும் ரமலானை ஒப்பிட்டு பார்த்தால் ஒரு துளியின் துளியாகத்தான் இருக்குமே தவிர ரமலானின் நன்மை ஆக உயர்ந்தது என்றார்கள் பெருமானார் முஜத்திதுல் பசானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். ஆய்வுகளை செய்யக்கூடிய ஹதீஸின் ஆய்வாளர்கள் எல்லோரும் ரமலானிற்கான மகத்துவத்தை இந்த சமுதாயத்திற்கு சொல்லித் தரும் பொழுது ஆச்சரியத்திற்கும் ஆச்சரியமாக இருக்கிறது. பெருமக்களே, உலகத்திலே உங்களுக்கு எத்தனையோ சோதனைகள் நடந்து கொண்டு வரலாம். குடும்பத்தில், வாழ்வாதாரத்தில், தொழில் துறைகளில், நட்பு ரீதியாக, உறவு ரீதியாக, உடல் ரீதியாக, உள்ளம் ரீதியாக, பண ரீதியாக, நம்மளுடைய எத்தனை எத்தனை விஷயங்கள், நம்முடைய இரத்த பந்தங்கள் உட்பட, நம்மை பெற்றெடுத்தவர்கள் உட்பட, நம்மோடு இருக்கிற மனைவி பிள்ளைகள் உட்பட, நம்மளுடைய தனிப்பட்ட ஒரு மனிதனுக்கு என்னென்ன சோதனைகள் எல்லாம் வருமோ அத்தனையும் நேரிட்டு கொண்டு இருக்கிறது. மாற்று கருத்து கிடையாது. ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடியலிலும் ஒவ்வொரு பொழுதிலும் இதிலிருந்து நான் விடுபடுவேனா என்ற துஆவோடு தான் ஒவ்வொருவரும் எழுகிறான். அவன் தொழுதாலும் சரி, தொழுகாட்டியும் சரி, அவர் நோன்பு நோற்றாலும் சரி, நோன்பு நோற்காட்டாலும் சரி, அவன் நன்மை செஞ்சாலும் சரி, நன்மை செய்யாட்டியும் சரி, அவன் நல்லவனா இருக்கட்டும் கெட்டவனாக இருக்கட்டும், விடுபட்டு எப்பொழுது வெற்றி வரும், விடுபட்டு எப்பொழுது விடியல் வரும், விடுபட்டு எப்பொழுது நிம்மதி வரும் என்கின்ற பெரும் மூச்சியோடு நாட்களை நகர்த்துகிறோம். நான் ஆச்சரியத்திற்குரிய ஒரு ரகசியத்தை சொல்லட்டுமா? ரமலானின் ரகசியங்களில் ஆக சிறந்த ரகசியம் என்ன தெரியுமா? ரமலான் வெறும் வெற்றியை மட்டும்தான் தரும், தோல்வி தரவே தராது. பெருமக்கள், மற்ற மாதங்களில் 5000 வாங்க வேண்டிய பொருட்களுக்கு நாம் தள்ளாடுவோம், திண்டாடுவோம். அதே வருமானத்தை மட்டுமே ரமலானில் அல்லாஹ் கொடுப்பான். ஆனால் சுபஹான் அல்லாஹ், பாரக்கல் அல்லாஹ் நம் அனைவருடைய பொருளாதாரத்தில் பரக்கச் செய்வானாக, பன்மடங்கு அதிகமாக தருவான், இரட்டிப்பாக. எண்ணிக்கை வேண்டும் என்றாலும் அதுவாக இருக்கலாம், ஆனால் பரக்கத்து பன்மடங்காக மாறி போய் நிற்கும். யோசித்து பாருங்கள். சஹாபாக்கள் வெற்றியை தேடிக் கொண்டிருந்தார்கள். அல்லாஹ் பத்ரின் வெற்றியை ரமலானிலே தேர்ந்தெடுத்தான். பெருமக்களே, ரமலானிலே தேர்ந்தெடுத்தான். சொந்த நாட்டை, சொந்த குடும்பத்தை, சொந்த பொருட்களை, சொத்துக்களை, வியாபாரத்தை அப்படியே விட்டு ஹிஜ்ரத்து செய்து போகிறார்கள். மீண்டும் மக்காவை வெற்றி பெறுவதற்கு அல்லாஹ் ரமலானை கொடுக்கிறான். ரமலானிலே வெற்றி வருகிறது. தபூக்குடைய யுத்தம் ஆரம்ப காலகட்டத்தில் திடுக்காக இருக்கிறது. இறைவன் தபூக்குக்கு வெற்றியை ரமலானிலே தருகிறான். ஏன்? உத்தமர்கள் சீலர்கள் வாழ்ந்த பூமி அது. விக்கிரகங்களை உடைப்பதற்கு மனமெல்லாம் நெருங்குகிறது. தொட்டால் குடும்பத்தில் பெரியவன் ஏதாவது சொல்லிவிடுவானோ, சிலைகளை எப்படி அகற்றுவது, எல்லாம் தாமதம். ரமலான் எப்பொழுது வந்ததோ சஹாபாக்கள் ஷிர்கை ஒழிப்பதற்கு லாத்து உஸ்ஸா என்ற சிலையை தவிடுபொடியாக ஆக்கிய மாதம் இந்த ரமலான் மாதம். மற்ற மாதங்களில் கூட அவர்களுக்கு அவ்வளவு தைரியம் வரவில்லை. ரமலானில் வந்தது, ரமலானில் வந்தது. ஹாரூன் ரஷீதுடைய காலத்தில் ஹாரூன் ரஷீதிற்கு பின்னால் ஹிலாஃபத்திற்கு வெற்றி கொடுத்த மாதம் இந்த ரமலான் மாதம். ஸ்பெயினிலே வெற்றி வந்த மாதம் இந்த ரமலான் மாதம். யமனிலே இஸ்லாம் வளர்ந்த மாதம் இந்த ரமலான் மாதம். பலஸ்தீனிலே சலாஹுத்தீன் அய்யூபி ரஹமத்துல்லாஹி அலைஹி வெற்றி பெற்ற மாதம் இந்த ரமலான் மாதம் உலகத்தின் வரலாற்றுகளை நீங்கள் எடுத்து பாருங்கள். முஸ்லிம்களுக்கு மகிழ்ச்சியையும் வெற்றியையும் மகத்துவமான மாதமாக எங்கெல்லாம் காட்சியளித்தது தெரியுமா? அது ரமலான் மாதத்தில் தான் பெருமக்களை காட்சியளித்தது. அல்லாஹ் உங்களுக்கும் அந்த வெற்றியை தந்தருள் புரிவானாக, உங்கள் குடும்பத்திற்கும் அல்லாஹ் அந்த வெற்றியை தருவானாக. எனவே ஒரு மகத்தான மாதம் வருகிறது, நீங்கள் தயாராக இருக்கிறீர்கள். எதையெல்லாம் இறைவன் சொல்கிறானோ அத்தனையும் செய்ய தயார். நோன்பு நோற்க தயார், தொழுகுவதற்கு தயார், தராவிஹுக்கு தயார், இஅ்திகாஃபுக்கு தயார், ஜகாத்துக்கு தயார், சதக்காவிற்கு தயார், சஹர் உணவுக்கு தயார், இஃப்தாருக்கு தயார், என்னுடைய இரவு தஹஜ்ஜுத் தயார், பகலிலே என்னுடைய உழைப்புக்கு தயார். எத்தனை எத்தனை பேருக்கு என்னென்ன காரியங்கள் செய்ய முடியுமோ அத்தனைக்கும் தயார். உன் உறவுகளை சேர்ந்து வாழ்வதற்கு நீ என்ன செய்தாய்? ஷஹரு ரமதான் சிலத்துல் அர்ஹாம், ஷஹருல் அர்ஹாம். உறவுகளை சேர்ந்து வாழ்வதற்கு நாம் என்ன செய்தோம்? எத்தனை பேர் சண்டை போட்டவர்களிடம் பேசினோம்? ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா, ஹுசைன் அவர்களிடம் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு தம்பியிடம் 3 நாள் பேசவில்லை. ஹசனால் தாங்க முடியவில்லை, எப்படி பேசுவது என்று தெரியவில்லை. ஒரு பக்கம் தம்பி, ஒரு பக்கம் அவர்தான் விலகினார், ஒரு பக்கம் நான் பேசியே ஆக வேண்டும், எனக்கு பிடித்தவர் அவர், என் உடல், என் நிழல், என் ரத்தம் ஹசனின் உள்ளத்தில் ஓடுகிறது, வேற வழி இல்லை. இமேஜ் பார்க்கிறார், இமேஜை உடைக்கிறார்கள். செல்வத்தை பார்க்கிறார், உடைக்கிறார்கள். இரத்த பந்தத்தை உடைக்கிறார்கள். எல்லாவற்றையும் தாண்டி ஹசனிற்கு சலாமுக்கு முன்னால் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு ஹுசைனுடைய முகத்தில் போய் நான் உடனே முத்தம் கொடுத்தேன் என்றார்கள் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. சலாம் சொன்னால் கூட அந்த இடைவெளி போய்விடுமோ, என்னுடைய தம்பியிடம் நான் முத்தம் கொடுக்க வேண்டும் என்று அணைத்து நான் முத்தம் கொடுத்தேன். என் ஹுசைன் அப்படியே மாகிவிட்டு போய்விட்டு என் தோளில் கை வைத்து ஹுசைன் சொன்னார், இந்த நன்மை அண்ணனுக்குத்தான் கிடைக்க வேண்டும் என்று நான் இத்தனை நாளாய் காத்திருந்தேன் ஹசனே என்றார்கள் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. மக்களே, முதலில் போய் பேசுபவர்களுக்கு பெரும் நன்மை. அந்த நன்மையை கூட விட்டு கொடுத்த இளையவர்களும் முதியவர்களும் முன்னால் சென்ற சஹாபாக்களில் நாம் எத்தனை பேர் தயாராக இருக்கிறோம்? எத்தனை உறவுகளை போய் அணை, எத்தனை பேர் நம்மிடம் பேசாமல் இருக்கிறார்கள்? எவ்வளவு உறவுகள் பேசாமல் இருக்கிறார்கள்? யாருக்கு நீங்கள் சக்காத் கொடுக்கிறீர்கள்? யாருக்கு சதக்கா? உங்கள் பெருமைக்கு உங்கள் சக்காத்தா? உங்கள் பெருமைக்கு உங்களுடைய சதக்காவா? உங்கள் உறவுகள் பசியோடு இருந்தால் நம்முடைய செல்வம் நாம் சம்பாதித்தும் எந்த பிரயோஜனமும் கிடையாது, எந்த பயனும் கிடையாது. ஆஜியார் கொடுத்து என்னை கௌரவப்படுத்தினார், கண்ணியப்படுத்தினார். ஆனால் அங்கு கொடுத்தாரா? அந்த குடும்பம் என்ன ஆனது?
மீண்டும் மீண்டும் என் வாசலுக்கு வந்து விடுவார்களோ என்று எண்ணி பல நபர்கள் உறவுகளுக்கு தர்மம் கொடுப்பதையே ஹராமாக்கி இருக்கிறார்கள். நஊது பில்லா, அல்லாஹ் பாதுகாப்பானாக. உங்களால் பேச முடியாவிட்டாலும் நீங்கள் அனுபவிக்கிற நியமத்துகளை அவர்கள் அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நீங்கள் ரமலானை கடக்க வேண்டும். அல்லாஹ் அப்படி கடந்தால் நம்முடைய சதக்காக்களை கபூல் செய்கிறான், நம்முடைய சக்காத்துகளை கபூல் செய்கிறான். பெருமக்களே, பள்ளி வாசல்களுக்கு, மதரசாக்களுக்கு, உலகத்தில் இருக்கிற எத்தனை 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 தர்மங்களை நாம் கொடுக்கிறோம். எத்தனை கொடுத்தாலும் சொந்த உறவுகளுக்கு ஒரு ரூபாய் கொடுப்பதுதான் கோடிக்கு சமம், கோடிக்கு சமம். பெருமக்களே, சொந்தத்துக்கு கொடுங்கள், சொந்தத்தோடு அரவணையுங்கள். எவ்வளவு நாள் இருக்கு ஹயாத்? மௌத்து நேரத்துல போய் மையத்தாக பார்ப்பதெல்லாம் உறவா? யோசித்து பார்க்க வேண்டும். எத்தனை பேர் தன் தாயையும் தந்தையையும் இழந்து எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள் தெரியுமா? ஒரு மௌத்துக்கு பின்னால் எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள் தெரியுமா? மகத்தான மாதம் வருகிறது பெருமக்களே. யாருடைய அஜல் எந்த நொடியில் இருக்கிறது என்று தெரியாது. வல் அஸ்ர் சூறாவை ஓதும் பொழுது ஒரு ஐஸ்காரர் சொல்றாரு, இந்த சூறாவை ஓதும் பொழுது எனக்கு என் வியாபாரம் ஞாபகத்து வருதுன்னாரு. ஏன் இந்த சூறாவை ஓதும் போது உங்களுக்கு வியாபாரம் ஞாபகத்துக்கு வருதுன்னு என்று கேட்டால், வல் அசர் காலத்தின் மீது சத்தியமாக அல்லாஹ் சொல்றான், என் ஐஸும் அப்படித்தான், இதை நான் ரொம்ப நேரம் சேவ் பண்ண முடியாது, என்னதான் வச்சு கொஞ்சம் வெளியே எடுத்து வச்சுட்டாலும் அது உருகி கொண்டே போகும், யாருக்காகவும் அது வெயிட் பண்ணவே பண்ணாது. காலமும் அப்படித்தான், நாளை பார்த்து கொள்ளலாம், அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம், அந்த ஃபங்க்ஷன் வந்தா பார்த்து கொள்ளலாம், பணம் வந்த பிறகு பார்த்து கொள்ளலாம், ஹஜ்ஜுக்கு போகும்போது பார்த்து கொள்ளலாம் என்று நீங்கள் தாமதிக்காதீர்கள். ஏனென்றால் காலம் உருகி கொண்டே இருக்கிறது. நமக்கோ அவர்களுக்கோ உருகி விட்டதற்கு பின்னால் மீண்டும் பழைய காலத்தை உங்களால் முன்னிறுத்த விட முடியாது. பெருமக்களே, சேர்ந்து வாழ்வோம், கொடை வழங்குவோம், நோன்பு நோற்போம், சங்கை செய்வோம். மகத்தானவைகளை கொண்டு மகத்தான மாதத்தில் பிரம்மாண்டமாக அமல் செய்யும் நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. பிஹக்கி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.